பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே கொளத்துப்பாளையம் பகுதியில் தரமற்ற ஜல்லிக்கற்கள், சிமிட்டி உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்தி மேம்போக்காக சாலை அமைக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சாலையின் ஒரு புறம் உயரமாகவும் மறுபுறம் தாழ்வாகவும் இருப்பதால் மழைக்காலங்களில் வீடுகளுக்கும் தண்ணீர் புகும் ஆபத்து உள்ளதாக அவர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். சிவகாசி அருகே நடுவப்பட்டியைச் சேர்ந்த தங்கராஜ் என்ற விவசாயி கால்நடைகளை மேய்த்துக் கொண்டிருந்த போது பாம்பு ஒன்று கடித்தது. அந்த பாம்பை புட்டியில் அடைத்து அவர் சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். இதை கண்டதும் மருத்துவமனையில் இருந்தவர்கள் அலறினர். திருவள்ளூரை அடுத்த புலியூர் கண்டிகை பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் முழங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்கியுள்ளதால் துர்நாற்றம் வீசுகிறது. மழை ஓய்ந்து ஒரு வாரமாகியும் மழைநீரை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோவை அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் விவசாய நிலத்தில் தொழிற்பூங்கா அமைக்கும் திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தினர். கிழக்கு புறவழிச்சாலை திட்டத்தால் 1200 ஏக்கர் நிலம் பாதிக்கப்படும் ஆபத்து உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். விருத்தாச்சலம் நகரத்துக்கு உட்பட்ட வயலூர் பகுதியில் சுடுகாட்டுக்கு பாதை இல்லாததால் முழங்கால் அளவுக்கு தேங்கியுள்ள மழைநீரை கடந்து ஆபத்தான நிலையில் உயிரிழந்தவர்களின் உடலை கொண்டு செல்லும் அவலம் நீடிக்கிறது. எனவே சுடுகாட்டுக்கு தரமான சாலை அமைப்பதுடன் எரியூட்டு மேடையை அமைத்துத் தர வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை அருகே உள்ள செம்பனூரில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு மாட்டு வண்டி போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. இப்போட்டியை சுற்றுவட்டார பகுதி மக்கள் சாலையின் இருபுறமும் நின்றவாறு உற்சாகமாக கண்டுகளித்தனர். பொள்ளாச்சி அருகே டாப்ஸ்லிப் பரம்பிக்குளம் சாலையில் கேரள அரசு பேருந்துக்கு வழிவிடாமல் எதிரே ஒற்றை யானை ஒய்யாரமாக நடந்து வந்ததால் பேருந்தில் இருந்தவர்கள் அச்சமடைந்தனர். இது தொடர்பான காணொலி காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.